வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? இங்கே வெயில் இருக்குது. போகும்போது வெயில், போயிட்டு ஒரு 11 o'clock return ஆனதில்ல ஒரு மாதிரி க்ளவுடியாக நல்லா இருந்துச்சு. மழை வர மாதிரியே இருக்குது. அதான் விஷயம். இன்றைக்கி என்னென்னா, இந்த இந்தியன் பேங்க் போக வேண்டிய வேலை இருந்தது. போயிட்டு பணம் கட்டிட்டு நம்ம டெபாசிட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டு வரணும் அந்த கவுண்டரில். ரொம்ப ஆச்சரியங்க. ஏன்னா இது முன்னே இந்தியன் பேங்க் போயிருக்கும்போது நான் கொஞ்சம் கம்ப்ளைண்ட் மாதிரி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி எனக்கே ஆச்சரியம், கூட்டமும் கம்மி. ஏன்னா மந்த் எண்டு அதனால் கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். கூட்டம் கம்மி. அந்த கவுண்டரில் ரொம்ப அதிசயம், தமிழ் ஆள் இருந்தார். போனவுடனே அவ்வளோ இனிமையாக, ஏன்னா எனக்கு முன்னே ஒரு பெரியவர் ஒருத்தர் கொடுத்தாரு, ஒரு சலான் ஒன்று கொடுத்தாரு.
கதவுலாம் மூடக்கூடாது.
அதில் வந்து அவர் நம்பரில் எழுதலையாம் அந்த அமௌண்ட்டு. நான் 19,000 19,000 ரூபா ஏதோ கட்டுறாரு. அதை நம்பரில் எழுதலை, எழுத்தில் மட்டும் எழுதியிருக்காரு. அதுக்கு ரொம்ப கூலாக பெரியவர் எவ்வளோ பணம், 19,000 அப்படின்னாரு. அதை நீங்கள் எழுதவே இல்லையே. ஐயோ அப்படியானார். நான் எழுதிக்கிறேன், இனிமேல் கரெக்டாக வாங்க அப்படின்னாரு. இதை மாதிரி சாந்தமான குரல் கேட்டு ரொம்ப நாள் ஆகுது. இது முன்னே அந்த இந்தியன் பேங்க்கில் பெரும்பாலும் நான் சொல்கிறது காஞ்சிபுரத்தில் அந்த சித்திரகுப்தன் கோயில் எடுத்த மாதிரி சொல்கிறேன். அங்கே இப்போ கூட பாருங்களேன், அங்கே ஹிந்திக்கார் தாங்க இருக்காங்க. இந்த கவுண்டரில் இன்றைக்கி தமிழ் ஆள் இருந்தார். அவர்கிட்ட இதை கொடுத்தோம். அவர் பெரிய 19,000 எழுதி ஃபில்லப் பண்ணிட்டு அவர் போனார். அடுத்தது நான் போய் பணம் கட்டினேன். கேட்டேன், எங்களுது எவ்வளோ இருக்குது டெபாசிட்டுன்னு கேட்டதுக்கு, சார் உங்கள் இந்த அக்கௌண்ட்டு ஆஃபீஸ் அக்கௌண்ட்டில் உங்களது 8,000 சில்லறை இருக்குது, இது போட்டால் 9,000 கிட்டே ஏதோ வருது அப்படின்னு சொன்னார். ஓகே, சந்தோஷம் அப்படின்னு. அதாவது இதை கூட அவங்க சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு டைம் என்ன பண்ணுவாங்க, வெளியே போய் பாருங்கள், இல்லை அப்புறம் வாங்க, பிஸியாக இருக்கேன், இப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று அங்கே ஒன்று பார்த்தேன். அதாவது நம்ம பேங்க்கு போக முடியாமல் ஒவ்வொரு டைமில் இருப்போம் தெரியுங்களா, போகிறதுக்கு டைம் இல்லாமல், இல்லை எவ்வளோ பணம் இருக்குதுன்னு தெரியாமல் அப்படின்னு இருக்குது. அதுக்காக ஒரு ஃபோன் நம்பர் அங்கே இப்போ புதுசாக போட்டிருக்காங்க. அந்த நம்பர் தரேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது காஞ்சிபுரத்துக்கு மட்டும்தான். அதாவது இந்தியன் பேங்க்குக்கு காஞ்சிபுரம் இந்தியன் பேங்க் எல்லா பிரான்ச்சும் நினைக்கிறேன். I think நீங்கள் ட்ரை பண்ணுங்களேன். அந்த நம்பர் நோட் பண்ணிக்கிறீங்களா? 9677633000. 10 நம்பர் வருதா பாருங்கள். 9677633000. இந்த ஃபோன் நம்பர் அடித்தாலே அங்கேருந்து எதிர்குரலேருந்து ஒரு, அதாவது உங்கள் அக்கௌண்ட்டு நம்பரை கேட்பாங்க. எல்லாம் அந்த கம்ப்யூட்டரில் தான் வரும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நம்பர் 1 அழுத்தம் 2 அழுத்தம்னு வரும். அது மாதிரி நீங்கள் பாஸ் பண்ணுங்கள். உங்கள் அக்கௌண்ட் நம்பரை போட்டிங்கன்னா உங்கள் நம்பரில், அதாவது உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பைசா இருக்குதுன்னு நீங்கள் பேங்க்கு போகாமே தெரிஞ்சுக்கலாம். இது பெரிய வசதி. ஏன்னா பேங்க் போகிறதுனா குறைஞ்சது அரை நாள் ஆகிடும். எந்த நீங்கள் பணம் போட்டாலும் சரி, எடுத்தாலும் சரி. இப்போ 20 தேதி மேலே நான் போகணுன்னு கொஞ்சம் காலியாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ மார்ச் மாதம் வர இயர் எண்டு இல்லை, ஆனால் கொஞ்சம் எல்லாம் ஏற்கனவே அங்கே பிஸியாக இருப்பாங்க. இன்றைக்கி கொஞ்சம் அப்படி ஃப்ரீயாக இருந்தனால தமிழால் இருந்தால் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆகிடுச்சு. அதாவது மொழி தெரியாத ஊரில் போய்ட்டு நம்ம தமிழில் யாருன்னா தமிழில் பேசினா ரொம்ப ஆச்சரியம். அது மாதிரி இந்தியன் பேங்க்கில் அது மாதிரி நிலமை ஆயிடுச்சுங்க. அவர் கூலாக, சார் உங்களுக்கு 8000 ரூபா இருக்கு. அந்த தமிழ் கேட்கறதுக்கு நம்மளுக்கே ரொம்ப பிடிக்குது. ஏன்னா ஹிந்திக்காரன் கியா கியான்னு அவருக்கு 8000 அப்படின்னு அவர் சொல்லுவார். அதெல்லாம் நம்மளுக்கு சரியாக புரியாது. இன்றைக்கி ரொம்ப அதிர்ஷ்டம் தமிழாலே இருந்தது. இதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. நீங்களே இந்த அக்கௌண்ட் நம்பர் நோட் பண்ணிக்கிங்களா? அதான் ஃபோன் நம்பர். இதை வச்சு உங்களுக்கு அக்கௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு ஆச்சரியத்திலே ஆச்சரியம், இந்தியன் பேங்க்கில் நம்ம தமிழால் இருந்தால் மீதி இந்தியாவில் இருக்கான்னு பார்த்தேன். பார்த்தா அவங்களாம் வேறு வேறு கவுண்டரில் இருக்கிறாங்க. இந்த கேஷில் மட்டும் தமிழால் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் கோவம் வராத ஆளாக போட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே ஒரு அமைதியாக பதில் சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவருக்கு நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன், ஒரு ஓ போட்டுக்கிறேன். ஓகேவா? மற்றபடி ஒன்றும் இல்லை, நல்லா இருந்தது. இதை மாதிரி நல்ல நியூஸ்னால் நம்ம சொல்லிடுறோம். போன வாட்டி நான் சொல்லியிருந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். எங்கே போனாலும் இங்கே போ அங்கே போன்றாங்க. 3ஆம் நம்பர் கவுண்டர் போனால் அங்கே ஒரு ஹிந்திக்காரு, 5ஆம் நம்பர் போனால் அங்கே ஒரு ஹிந்திக்காரு. இவன் பேசுறது அவன் தமிழ் தெரியும் அவங்களுக்குலாம், ஆனால் தமிழில் பேச மாட்டாங்க. நீங்கள் ஒன்று செக் பண்ணி பாருங்கள். இந்தியன் பேங்க்கில் இந்த இது நிறைய இருக்குது. இதுக்கு விட்டால் ஸ்டேட் பேங்க்கில் 1-2 பேர் இருக்காங்க. மற்றபடி தனியார் பேங்க்லாம் பரவாயில்லைங்க. ஆனால் எந்த பேங்க் போனாலும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே கண்டிப்பாக ஆக்குறாங்க. சீக்கிரம் அனுப்பிச்சிட்டா அந்த பேங்க்கினுடைய பேர் குறைஞ்சிடுமா என்னான்னு தெரியல. அதுக்காக ஒரு மணி நேரம் வச்சுருந்தா தான் நம்மளை பணம் போட்டாலும் சரி எடுத்தாலும் சரி. இன்னும் நீங்கள் நகை வைக்க போனீங்கன்னா நீங்கள் அரை நாள் சாப்பாடே கட்டி போயிட வேண்டியது தான். அவன் நகை வச்சு அவர் வந்து அது மதிப்பு போட்டு அவர் அந்த நகை உண்மையான நகைன்னு போட்டு கல்லில் தேய் தேய்ன்னு தேய்ச்சி அதில் ஒரு கிராம் போகிற வரைக்கும் தேய்ப்பாரானான்னு அப்படிலாம் இருக்குது. அதனால் அப்படி போகும்போது நீங்கள் லஞ்சு கட்டி போயிட்டால் பெட்டர். ஏன்னா இதெல்லாம் பார்த்து சார் 3 மணிக்கு வந்து கேஷ் வாங்கிக்கோங்க, நம்ம அது வரைக்கும் எங்கே போக முடியும்? அங்கேயே சாப்பிட்டு அங்கே ஃபேனில் அங்கே உக்காந்துருக்க வேண்டியது தான். 3 மணிக்கு கேஷ் கொடுத்தா எடுத்துன்னு வந்துடலாம். இதான் விஷயம். ஓகேங்களா? ஜாலியாக போங்க. பேங்க்கு போனால் கொஞ்சம் நீங்கள் வேறு எந்த வேலைலாம் இருந்தால் அப்படி தள்ளி வச்சுட்டு போங்க. அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் பேங்க் வேலையை முடிக்க முடியும். இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சி எனக்கு தான். ஓகேவா? பாய்.